இரக்கமற்ற சர்வாதிகாரி மோடி எதிர்த்து நிக்கிறோம். எதிரணியினர் ரெண்டா பிரிஞ்சு வராங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தரும் மானமிகு சுயமரியாதைக்காரர். ஓர வஞ்சனையா? ஏன்னா அவர் தமிழ்நாட்டு மக்கள் மீது அவருக்கு அக்கறையே கிடையாது. அதுல போடுறீங்கன்னா ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. தமிழ்நாட்டிலேயே அதிகமான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சது தூத்துக்குடி தான். அந்த நீல கலர் பட்டன் இருக்குல்ல, உதயசூரியன் சின்ன பக்கத்துல ஒரு நீல கலர் பட்டன் இருக்குல்ல, அதுல போடுறீங்கன்னா ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வச்சிருவோமா? ஏன்னா அவர் மட்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து வேட்டு வச்சுக்கிட்டே இருக்காருமா. நம்மளை மதிக்கிறதே கிடையாது. தமிழ்நாட்டு மக்களை ஒரு பொருட்டாவே கருதுறது கிடையாது. அதனால உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் ஏப்ரல் 19 வேட்டு வச்சிருவீங்களா? வாக்கு பதிவு, வாக்கு அந்த ஓட்டிங் மிஷின் இருக்குல்ல, அதுல 19ஆம் தேதி எத்தனாவது இடத்துல இருக்கு பேரு? முதல் இடத்துல இருக்கு. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை, அதுல எத்தனாவது இடத்துல இருக்கும்? எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க போறீங்க? போன முறை 3 லட்சம் வாக்கு வித்தியாசம், இந்த முறை குறைஞ்சது 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைப்பீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? 100% செய்வீங்களா? நான் சொல்றேன், இதே உணர்வோடு இதே எழுச்சியோடு அடுத்த 5 நாள் பிரச்சாரம் பண்ணீங்கன்னா, இதே உணர்வோடு அடுத்த 5 நாள் பிரச்சாரம் பண்ணீங்கன்னா குறைஞ்சது 5 லட்சம் இல்ல 6 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தமிழ்நாட்டிலேயே அதிகமான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சது தூத்துக்குடி தான் அப்படின்ற பெருமையை நீங்க தேடி தரணும். செய்வீங்களா? போன முறை நம்முடைய எதிரணியினர் ஒரே அணியினர் வந்தாங்க. இந்த முறை எதிரணியினர் ரெண்டா பிரிஞ்சு வராங்க. அதனால இது உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு. செய்வீங்களாமா? நம்ம தலைவர் யார் காலில் அது விழுந்தாரா? டேபிள் சேர் கடையில போந்தாரா? அப்படி முதலமைச்சர் ஆனது யாரு? தலைவர் அவர் பேர் வச்சிருக்கிறாங்க, திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அப்படி டேபிள் சேருக்குள்ள பூந்து போய் முட்டி போட்டு தவழ்ந்து தவழ்ந்து போய் குழந்தை மாதிரி போய் முதலமைச்சராகி சசிகலா அம்மாவுடைய காலை பிடிச்சு கடைசியில சசிகலா அம்மாவோட காலை வாரி விட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனி. அவர் சசிகலா அம்மாவுக்கு மட்டும் துரோகம் செய்யல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் துரோகம் செஞ்சிருக்கிறாரு. 4 வருஷம் பாஜகவோட கூட்டணி இருந்துகிட்டு ஒன்றிய பாஜக நம்முடைய தமிழ்நாட்டு உரிமைகளை பறிக்கும் போதெல்லாம், நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுடைய அனைத்து உரிமைகளையும் பறிக்கும் போது கூட இருந்தது. அதற்கு ஜால்ரா போட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அவருக்கு தண்டனை கொடுக்கணுமா வேணாமா? நம்முடைய மொழி உரிமையை பறிச்சுட்டாங்க, நிதி உரிமையை பறிச்சுட்டாங்க, அனைத்து உரிமைகளையும், கல்வி உரிமையை பறிச்சுட்டாங்க. நிதி உரிமை உங்களுக்கு சொல்றேன் என்ன, மானமிகு சுயமரியாதைக்காரன்னு கூப்பிடுங்க, மானமிகு சுயமரியாதைக்காரன்னு கூப்பிடுங்க அப்படின்னாரு. இங்க இருக்கக்கூடிய நம்ம அத்தனை பேரும் தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தரும் மானமிகு சுயமரியாதைக்காரர். நாம யாரை எதிர்த்து போட்டிடுறோம், யாரை எதிர்த்து நிக்கிறோம்?
இரக்கமற்ற சர்வாதிகாரி மோடி எதிர்த்து நிக்கிறோம். நாம அத்தனை பேரும் மானமிகு சுயமரியாதைக்காரர்கள். மோடி இரக்கமற்ற ஒரு சர்வாதிகாரி. மிக்ஜாம் புயலுக்கு காசு கொடுத்தாரா? கொடுக்கல. நீட் தேர்வுல 22 குழந்தைங்க இறந்து போனாங்க, வந்து விசாரிச்சாரா? விசாரிக்கல. கோவிட் நேரத்துல 6 மாசம் எல்லாரையும் சிறையில் அடைக்கிற மாதிரி வீட்டுல அடைச்சு வச்சார். யாரும் வேலைக்கு போக கூடாதுன்னு சொன்னார். ஏதாவது இழப்பீடு கொடுத்தாரா? வந்து துக்கம் விசாரிச்சாரா? ஒன்றிய அரசு நிதியில நாங்க மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை காட்டுறேன், எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறேன்னு சொன்னாருமா. சரியா? சரி, பாதம் தாங்கி பழனிசாமியும் திரு மோடி அவர்களும் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு எந்த வருஷம்? 2019 ஜனவரி 27 வச்சு ஒரே ஒரு கல்லுமா, கல்லுதான். இதாம்மா திரு மோடி அவர்களும் திரு பாதந்தாங்கி பழனிசாமியும் மதுரையில வச்சுட்டு போன, அடிக்கல் நாட்டிட்டு போன ஒத்த கல்லு. அந்த ஒத்த கல்லையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இப்ப கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் கல்லை திருப்பி கொடுக்க மாட்டேன். இதுல என்ன கொடுமைனாமா, தமிழ்நாட்டுல அடிக்கல் நாட்டப்பட்டது 2019 ஆண்டு, 5 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒரு பைசா ஒதுக்கல, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒதுக்கல. ஆனா இந்த 2019 ஆண்டுக்கு பிறகு 6 பாஜக ஆளுகின்ற 6 மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கல. இதுதான் திரு மோடி அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் தமிழ்நாட்டு நலன் மீதும் வச்சிருக்கக்கூடிய அக்கறை. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. என்னன்னா, சென்னையில கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, சிறப்பு மருத்துவமனை, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ல 1000 படுக்கை வசதிகளும் கட்டுவேன்னு தலைவர் உறுதிமொழி கொடுத்தார். ஒரு வருஷத்துல கட்டுவேன்னு சொல்லி 10 மாசத்துல கட்டி இன்னைக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இதுதான் திராவிட மாடல் அரசுக்கும் ஒன்றிய பாசிச மோடி மாடல் அரசுக்குமான வித்தியாசம். அது மட்டும் இல்ல, இப்ப ஒன்றிய பிரதமர் மோடி இருக்காருல்ல, அவருக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன், செல்ல பேரு. இனிமே நீங்க எல்லாம் அப்படிதான் கூப்பிடணும். கூப்பிடுவீங்களா? இதா என்னன்னு தெரியுதாமா? என்னன்னு தெரியுதாமா? எவ்வளவு? 29 காசா? தெரியுதா? எவ்வளவுமா அது? 29 காசு. இனிமே எவ்வளோ? 29 காசு. சொல்றேன், உனக்கு மட்டும் தனியா சொல்லணுமா? அவசரமா இரு சொல்றேன். இனிமே யாராவது பாஜக காரன் வந்தான்னா கேளுங்க, எப்படி இருக்காரு உங்க 29 காசுன்னு கேளுங்க. கேப்பீங்களா? கேப்பீங்களா? கேட்டே ஆகணும். காரணம் சொல்றேம்மா, நீ தானம்மா கேட்ட, சொல்றேன். நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா, goods and service tax GST வரி ஒவ்வொருத்தரும் 1 ரூபா ஒன்றிய அரசு கட்டுறோம். சரியா? ஒன்றிய அரசோட வேலை என்ன தெரியுமா? எல்லா மாநிலத்திலும் கட்டுவாங்க, அதை வாங்கி பிரிச்சு எல்லாருக்கும் சமமா கொடுக்கறது தான் ஒன்றிய அரசோட வேலை. சரியா? நாம தமிழ்நாட்டுல இருந்து ஒவ்வொரு ஆண்டும் 1 ரூபா வரி கொடுக்குறோம். 1 ரூபா நம்ம கட்டணும்னா, ஜிஎஸ்டி வரி கட்டணும்னா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராங்க? வெறும் 29 காசு. நாம கொடுக்கறது 1 ரூபா. ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டு மக்கள் நீங்க கொடுக்கிற வரி பணம் 1 ரூபா, ஆனா உங்களுக்கு திருப்பி கொடுக்கறது எவ்வளவு? 29 காசு. உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியுமாமா? அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பெயர் திரு யோகி ஆதித்யநாத். பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநில மக்களும் ஒன்றிய அரசுக்கு 1 ரூபா ஜிஎஸ்டி கட்டுறாங்க. அந்த மாநில மக்களுக்கு ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தெரியுமா தருது? 3 ரூபா. உத்தரப்பிரதேசத்துக்கு 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா, தமிழ்நாட்டு மக்களுக்கு 29 காசு. பீகார் மாநிலம் தெரியுமா? பீகார் மாநில முதலமைச்சர் யாரு? நிதிஷ்குமார். பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்கம்மா. அவங்களும் 1 ரூபா கொடுக்குறாங்க ஒன்றிய அரசுக்கு. ஒன்றிய அரசு திருப்பி பீகார் மாநிலத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு தெரியுமா தருது? 7 ரூபா. பீகார் மாநில மக்களுக்கு 1 ரூபா கொடுத்தா, உத்தரப்பிரதேச மாநில மக்களுக்கு 1 ரூபா கொடுத்தா, தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் யாரோட காசை எடுத்து உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் கொடுக்குறாங்க? தமிழ்நாட்டு மக்கள் நம்ம கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை எடுத்து தமிழ்நாட்டுடைய மக்களுக்கு கொடுக்காம ஓர வஞ்சனையா? ஏன்னா அவர் தமிழ்நாட்டு மக்கள் மீது அவருக்கு அக்கறையே கிடையாது. இப்ப புரிஞ்சுதாமா ஏன் 29 காசுன்னு புரிஞ்சுச்சா? நீ இதை ஒரு 10 பேர்ட்ட சொல்லணும். அதனாலதான்மா நம்முடைய தலைவர் யாரை நினைக்கிறாங்களோ, நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை உரிமைகளை யார் மதிக்கிறாங்களோ, தமிழ்நாட்டுடைய நிதி நெருக்கடி நிதி உரிமையை யாரு கொடுக்கறாங்களோ அவங்கள பிரதமரா தேர்ந்தெடுக்கணும்னா நீங்க யாரை நினைக்கிறீங்களோ, நம்முடைய தலைவர் யாரை கை காட்டுறாரோ அவர் தான் அடுத்த ஒன்றிய பிரதமரா உட்காரணும். அப்பதான் நம்ம தலைவர் சொல்றபடி நம்முடைய மாநிலத்துக்கு அதிகமான நிதி உரிமை கிடைக்கும். நம்ம விட்டு போன அனைத்து உரிமைகளையும் மீட்கணும். மொழி உரிமையை மீட்கணும், நிதி உரிமையை மீட்கணும், கல்வி உரிமையை மீட்கணும். கல்வி உரிமைமா நீட் தேர்வை கொண்டு வந்தாங்கம்மா. 2010ஆம் ஆண்டு இந்தியா முழுக்க நீட் தேர்வு வந்துச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள வந்துச்சா?
தமிழ்நாட்டுக்குள்ள அப்ப கலைஞர் ஆட்சியில இருந்தார். 2010ஆம் ஆண்டு கலைஞர் ஆட்சியில கலைஞர் சொல்லிட்டாரு, இந்தியா முழுக்க நீட் வந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள நான் விட மாட்டேன், எங்களுக்கு நுழைவு தேர்வு தேவையில்லை, கவுன்சிலிங் முறையில 12ஆம் வகுப்பு மதிப்பெண் போதும் அப்படின்னு தலைவர் கலைஞர் சொன்னார். அந்த அம்மா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரல, அந்த அம்மா விடல. அந்த அம்மா இறந்த பிறகு இந்த அடிமை அதிமுகவினர் பாஜகவுக்கு பயந்து நீட் தேர்வு கொண்டு வந்து 22 குழந்தைங்க இறந்திருக்காங்கம்மா. இது வரைக்கும் அரியலூர் மாவட்டத்துல அனிதான்ற குழந்தை 1200க்கு 1170 மார்க்கு, 1200க்கு 1170. அனிதா இப்ப உயிரோடு இருந்தா டாக்டர். அனிதால ஆரம்பிச்சு சென்ற வருஷம் சென்னை குரோம்பேட்டையில ஜெகதீசன் ஒரு பையன், ஜெகதீசன் இறந்து போய் அவங்க அடுத்த நாள் அவங்க அப்பா, அவர் பேர் செல்வசேகர், அவரு தற்கொலை. ஒரு குடும்பமே தற்கொலை பண்ணியிருக்கு இந்த நீட் தேர்வுக்கு. தலைவர் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார், நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கண்டிப்பா நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டுக்கு விதிவிலக்கு கண்டிப்பா கொடுக்கப்படும். அது மட்டும் இல்ல, காங்கிரஸ் பேரியக்கம் திரு ராகுல் காந்தி காங்கிரஸ் பேரியக்கம் 5 நாட்கள் முன்பு அவங்க தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. அந்த தேர்தல் அறிக்கையிலும் சொல்லியிருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி ஜெயிச்சதுன்னா, காங்கிரஸ் பேரியக்கம் ஜெயிச்சதுன்னா கண்டிப்பா தமிழ்நாட்டில இருந்து நீட் தேர்வுக்கு விலக்கு வேணும்னு. நமக்கு நீட் தேர்வு வேணுமாமா? 22 குழந்தைங்களை பலி கொடுத்திருக்கிற நீட் தேர்வு வேணுமா? இன்னைக்கு சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் திருநெல்வேலியில பிரச்சார கூட்டத்துல அறிவிச்சிருக்கிறார், உறுதிமொழி கொடுத்திருக்கிறார், கண்டிப்பா தமிழ்நாட்டுல நீட் தேர்வு நிச்சயம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சகோதரர் ராகுல் காந்தி அவர்களும் நம்முடைய தலைவர் சொன்னது செஞ்சு சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் செய்யணும்னா, இன்னும் பல நல்ல திட்டங்கள் வரணும்னா, மோடி சொல்றாரு, மோடி என்ன தெரியுமா சொல்றாரு, 29 பைசா தமிழ்நாட்டு மக்களுக்கு தூக்கமே போயிடுச்சு, தமிழ்நாட்டு முதல்வருக்கு தூக்கம் போயிடுச்சு, திமுக காரங்க யாரும் தூங்கமே இல்லை, தூக்கமே மாட்டேங்கிறாங்க, எல்லாம் பயப்படுறாங்கன்னு. நான் சொல்றேன், நீங்க ஆட்சியில இருக்கிற வரைக்கும் எங்க பயமா தான் இருக்கு, நீங்க ஆட்சியில இருக்கிற வரைக்கும் எங்க தூக்கமே வராது. உங்களை என்னைக்கு நாங்க ஓட ஓட தமிழ்நாட்டை விட்டு விரட்டுறோமோ, இந்தியாவை விட்டு விரட்டுறோமோ, 40க்கு 40 தொகுதி ஜெயிக்கிறோமோ, அதன் அப்ப வரைக்கும் திமுக காரன் தூங்க மாட்டான், எங்களோட கூட்டணி கட்சிக்காரங்க தூங்க மாட்டாங்க. உங்களை 4ஆம் தேதி தோக்கடிச்சு உங்க வீட்டுல உங்களை போய் நிம்மதியா தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்க நிம்மதியா தூங்குறோம். அதுதான்மா இன்னொன்னு சொல்றாருமா, ஊழல் ஆட்சி நடக்குது தமிழகத்துல, திமுக கட்சி நடத்துற ஆட்சி ஊழல் ஆட்சி, திமுக குடும்பம் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்றாரு. நான் சொல்றேன், ஆமா, திமுக ஆட்சியில திமுக குடும்பம் மட்டும்தான் வாழ்வுது. ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கழகத்துடைய குடும்பம் தான். நீங்க அத்தனை பேரும் இன்னும் பெருமையா சொல்றேம்மா, இன்னும் பெருமையா சொல்றேன், கலைஞருடைய மகனுக்கு, கலைஞருடைய அன்பு மகளுக்கு கலைஞருடைய பேரை ஓட்டு கேட்டு வந்திருக்கேன். நான் மட்டும் பேரன் இல்ல, நீங்க அத்தனை பேருமே கலைஞருடைய பேரன்கள் பேத்திகள் தான்.
நம்ம எல்லாமே கொள்கை பேரன்கள். இதுக்கு வாரிசு அரசியல் வாங்க, குடும்ப அரசியல் சொல்லுவாங்க. ஆனா இதுக்கு பேர் கொள்கை பேரன்கள், கொள்கை லட்சிய பேரன்கள். நமக்கு இருப்பது ஒரே கொள்கை, சுயமரியாதை, சமூக நீதி. எடப்பாடி பழனிசாமி கோவம் வருது. நான் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை ஏன் வரலன்னு அவரை கேட்கிறேன். யாரு 29 காசை கேட்கிறேன். ஏங்க எய்ம்ஸ் மருத்துவமனை வரல, எப்ப கொண்டு வருவீங்கன்னு கேட்டா இவரு கோவம் வருது. யாருக்கு? பாதம் தாங்கி பழனிசாமிக்கு. ஏன் கோவம் வருது? கள்ளக்காதல் தான். எலெக்ஷனுக்கு அப்புறம் சேர்ந்துருவாங்க. அதே மாதிரிமா அவர் சொல்றாரு ஊழல் நடக்குதுன்னு. நான் சொல்றேம்மா, ஒன்றிய அரசு நடக்கிற 10 ஆண்டு ஆட்சி ஊழலை திமுக சொல்லல, காங்கிரஸ் பேரியக்கம் சொல்லல, எந்த அமைப்பும் சொல்லல. ஒன்றிய அரசு நடத்துகின்ற ஒரு அமைப்பு, சிஏஜின்னு ஒரு அமைப்புமா, Controller Audit General of India. அவங்க ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க. தணிக்கை பண்றதுதான் அவங்க வேலை. அவங்க ஒன்றிய அரசும் மாநில அரசும் செய்கின்ற செலவு கணக்கை தணிக்கை செய்வாங்கம்மா, ஆடிட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணி அவங்க வெளியிட்ட அறிக்கையில இந்தியாவுடைய ஒன்றிய அரசு செய்திருக்கக்கூடிய 7.5 லட்சம் கோடி ரூபாய் பணத்தை காணும். 7.5 லட்சம் பணம் கோடி எங்க போச்சுன்னு யாருக்குமே தெரியல. கேட்டா 1 கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு 250 கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கோம்னு ஒன்றிய அரசு சொல்லுதுமா. 1 கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு எவ்வளவு? 250 கோடி ரூபாய். அதே மாதிரி நம்ம கலைஞர் காப்பீடு திட்டம் இருக்குல்ல, பயன்படுத்துறீங்கல்ல கலைஞர் காப்பீடு திட்டம். மாதிரி ஒன்றிய அரசு ஒரு காப்பீடு திட்டத்தை கொண்டு வராங்க, ஆயுஷ்மான் பாரத்னு ஒரு திட்டம். அதுல இறந்து போன 88,000 பேருக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுத்திருக்காங்க. இறந்தே போயாச்சு. இறந்து போனவங்களுக்கு ஒரே செல்போன் நம்பர் போன் பண்ணி இன்சூரன்ஸ் ஸ்கீம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்படி இந்த ஆட்சிய, ஊழல் ஆட்சிய நம்ம ஓட விடணுமா வேணாமா? துரத்தி அனுப்பணுமா வேணாமா? அதற்கு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு தான் ஏப்ரல் 19ஆம் தேதி. செஞ்சு முடிச்சிருவோமா? நிச்சயமா செஞ்சிருவீங்களா? நான் உங்ககிட்ட எல்லாம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இன்னும் நான் வந்தேன், நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க, நான் பேசுறதை கேட்டீங்க, எழுச்சியோட வரவேற்பு கொடுத்தீங்க, நான் சொன்ன திட்டங்கள்லாம் கேட்டுக்கிட்டீங்க, என்னென்ன வாக்குறுதி, மோடி 29 பைசா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு துரோகம் பண்ணியிருக்கா, இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். நான் இப்ப சொல்லிட்டு அடுத்த தொகுதிக்கு போயிடுவேன். நாளைக்கு சென்னைக்கு போறேன், 16 நாளுக்கு அப்புறம் சென்னைக்கு போறேன். நான் போகலன்னா அப்புறம் எங்க வீட்டுல என்ன சேர்த்துக்க மாட்டாங்க, ஏன்னா அடையாளம் தெரியாது. நாளைக்கு சென்னையில போயிடுவேன். ஆனா அடுத்த 5 நாள் நீங்க இங்க இருக்க போறீங்க. நீங்க இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். சேர்ப்பீங்களா? நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த ஒரு வாக்குக்கு நான் பொறுப்பு. இந்த குடும்பத்துல 5 பேர் இருந்தா அந்த 5 பேரோட வாக்குக்கு நான் பொறுப்பு. இந்த தெருவுல 5 வீடு இருந்தா அந்த 5 வீட்டுல இருக்கக்கூடிய வாக்குக்கு நான் பொறுப்பு. நான் அவங்கள பிரச்சாரம் பண்ணி உதயசூரியன் சின்னத்துல அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு வாக்களிக்க வைக்க வேண்டியது என்னோட கடமை. நான் செய்வேன்னு அந்த பொறுப்பை நீங்க ஏத்துக்கணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா?